Jingle and mingle நிகழ்வில் இறை வணக்கத்தை தொடர்ந்து வருவது நம் அனைவரையும் வரவேற்கும் விதமாக. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் கூட வாங்கன்னு சொன்னால் தான் அந்த வரவிற்கு ஒரு மரியாதை இருக்கும். அதுபோல் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களையும் வரவேற்பதற்காக இப்போது வரவேற்பை நிகழ்த்த டாக்டர் சார்ல்ஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மிகவும் சாதகமான சீதோஷ நிலையை தந்து ஒரு ரம்மியமான ஒரு வெதர் ஏற்படுத்தி தந்திருக்கிற இறைவனுக்கு முதல் வணக்கம் சொல்லி, இன்றைய தினம் ஜிங்கிள் அண்ட் மிங்கிளுடைய 7வது edition, 7th time we are conducting the program here. இதற்கு அன்போடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் சார்லி ஃபவுண்டேஷன் குழுமத்தின் சார்பாக உங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். உங்களில் சிலர் தொடர்ச்சியாக 7வது ஆண்டாக வந்திருக்கிறீர்கள் என்பதை அறியும் போது உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சிக்கு ஆளாகிறேன். இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்தில் பண்ணும்போது 2016 ஸ்டார்ட் பண்ணும்பொழுது 22 பேர் 25 பேர் மேக்ஸிமம், அதை வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு சின்ன ப்ரோக்ராமாக. இதை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன நோக்கம், எதற்காக இதை இந்த டிசம்பர் 23ஆம் தேதி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த டைமில் ஹோமில் போய் பண்ணுறதை விட ஹோமில் உள்ளவங்களை வெளியில் வர வைத்து பண்ணும்பொழுது ரெண்டு விஷயம் இருக்குது. A change of place, a change of face. சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறும் பொழுதும் முகங்கள் மாறும் பொழுதும் மனம் தெளிவு பெறுவது, ஒரு உற்சாகம் பிறக்கிறது என்பது ஒரு ஆய்வுடைய ஒரு வெளிப்பாடு. ஸோ அந்த வகையில் ஒரு change of place and change of faces பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு ரம்மியமான மனநிலை, ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒரு சூழல் உண்டாக்கி நம்ம விருப்பப்படுகிற விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது இந்த Charli's Jingle and Mingle. இது ஆக்சுவலி இது யாரோட பிரெயின் சைல்டுனா இது ஜாஸ்மினுடைய பிரெயின் சைல்டு தான். அதுக்கு நாங்கள்லாம் பின்னால் இருந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ 7வது ஆண்டாக இன்றைய தினம் ஒரு 442 குழந்தைகளுக்கு இன்றைய அவர்களோடு இணைந்து மகிழ்ச்சியாக அவங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டு இன்றைய தினம் இதை நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்குது. காரணம் வந்து நாங்கள் 2 பேர் மட்டும் கிடையாது, உங்களில் பல பேர் உறுதுணையாக இருந்து கொடுக்கக்கூடிய அந்த பின்புலத்தினால்தான் இன்றைய தினம் 7வது ஆண்டுக்குள் வந்திருக்கிறோம். அதற்காக வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் அன்பான வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்துவதற்காக நமக்கு உடனடியாக இசைவு சொன்னது ரோட்டரி மாவட்டம் 3212. ரோட்டரி மாவட்டம் 3212 என்றால் Tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராம்நாத், சிவகங்கை வரைக்கும் உள்ள தென்காசி மாவட்டத்தை சேர்த்து 7 மாவட்டங்களுக்கும் ரோட்டரி ஆளுநராக இருக்கக்கூடிய ரோட்டேரியன் முத்தியாபிள்ளை அவர்கள் இன்றைய தினம் சிந்து பூந்துறையிலும் ஏரலையும் சாயர்புரத்திலையும் இந்த புயலுக்கான நிவாரண உதவிகளை கொடுத்து கொண்டு நம்மிடையே கண்டிப்பாக வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரை நம்முடைய இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அவருக்கு அன்பான நம்முடைய வரவேற்புகள், அவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்ததாக நம்முடைய அனைத்து நிகழ்ச்சிகளும் கூட இருந்து உதவி செய்யக்கூடிய என்னுடைய அன்பான நண்பர் டாக்டர் முருகேஷ், சந்தோஷ் மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அதிகாரி. அவர் தம்முடைய குடும்பத்தினருடன் இங்கே வருகை தர இருக்கிறார். அவர்களை அன்பாக வருக வருக வரவேற்கிறோம். என்னுடைய நீண்டகால நண்பரும் பல விதமான எங்களுடைய பொதுத்தலங்களில் எங்களோடு உடனிருந்து பயணிப்பவருமான உங்கள் அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு சொல்லின் செல்வர்னு சொல்லலாம். நம்ம ஒரு கலோக்கியலாகவும் சரி, ஒரு அதிரடியாகவும் சரி பேசி அனைத்து நல்ல காரியங்களுக்கும் சமுதாய சேவைகளுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய சிங்கப்பூர் கிப்சன் என்று அழைக்கக்கூடிய எங்களுடைய கிப்சன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். கிப்சனுக்கு மட்டுமல்லாமல் எனக்கும் கடந்த 25 ஆண்டுகளாக உறுதுணையாக நண்பராகவும் இருந்து கொண்டு இன்றைக்கு அனைவருக்கும் தெரிந்த முகமாகவும் மக்களின் தொண்டனாகவும் இருந்து அனைத்து நல்லது கெட்டதில் பங்கேற்று கொடுக்கக்கூடிய nellai மாநகர மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KJC Gerald அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். உங்களுக்கு தெரிந்திருக்கிறோம், இன்னைக்கு ஒரு பிரச்சனையை சரி செய்வது என்பது எல்லாருக்கும் கைவந்த கலை அல்ல, ஒரு சிலருக்கு மட்டுமே கைவந்த கலை. அந்த வகையில் ஒரு குழந்தையை மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தையே முடக்கக்கூடிய முடக்குவாதம், அது மயோபதி என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான செரிப்ரல் பால்சி உள்பட மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு இன்று பல குடும்பங்களுக்கு ஒளியேற்றி வருகிற மயோபதி காப்பகம் அந்த நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் ராமசாமி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவர்களையும் நம் அனைவர் சார்பாகவும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். நமக்கு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் உண்டு. அவர் மிகப்பெரிய விஐபியாக இருந்தாலும் நம்மோடு தோளோடு தோள் என்று அனைத்து காரியங்களிலும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர், ஒரு அன்பானவர், பண்பானவர். இன்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அஞ்சு 3 நாள் வெள்ளங்களில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அநேக உதவி செய்து வரக்கூடிய அதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜ் அவர்கள் இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக, அவர் ஸ்பெஷல் கெஸ்டாக நம்ம மத்தியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சற்று நேரமானாலும் வந்துவிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நமக்கு ஆக்கமுக்கும் தரக்கூடிய மேனகா கார்ட்ஸ், உலகளாக பறந்திருக்கக்கூடிய மேனகா கார்ட்ஸ் உடைய அதிபர் சங்கனாங்குளம் திரு சங்கரலிங்கம் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இன்றைய தினம் டிம்பர்ஸ், அதாவது மரத்தொழில் முத்திரை வைத்திருக்கக்கூடிய எளியவர், ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தர், ஆன்மீகவாதி, அநேகர் உதவி செய்யக்கூடியவர், சேவியர் காவி சேவியர் என்று அழைக்கப்படுகிற சேவியர் அண்ணாச்சி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். மேலும் இன்றைய தினம் ஓட்டப்பிடாரம் பகுதியில் ஒரு சிறிய கிராமமான ஐரவன்பட்டி என்ற ஊரிலிருந்து மிக சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து தன் உழைப்பினாலும் நேர்மையினாலும் மிகப்பெரிய அளவு உச்சத்தை தொட்டிருக்கிற ஐரவன்பட்டி முருகேசன் இன்றைய நிகழ்ச்சிக்கு ஆக்கம் ஊக்கம் தந்திருக்கிறார். அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி சென்ற முறை இந்த இடத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடான காரணம் என்னென்னா, ஒரு மிகப்பெரிய இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். கடைசி நேரத்தில் சில பல ஒரு தவிர்க்க இயலாத காரணங்களால் வேறு இடத்தில் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படி வரும்பொழுது இன்றைய தினம் இந்த இடத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. பார்த்தவுடன் பிடித்து விட்டது. காரணம், இந்த இடத்துடைய அதிபர் ஏவன் ஹோட்டலுடைய அதிபர் டேனி அவர் கொடுத்த ஒரு அக்கறையான கனிவான இது. அவரோடு நம்ம பயணித்து வருகிறோம் 15-20 வருடங்களாக.
இந்த அருமையான இடம், ரம்மியமான இடம் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு எல்லாரும் நீங்களாம் சொன்னனால இன்றைய தினம் இரண்டாவது முறையாக இந்த இடத்தில் நம்ம கூடியிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே நேற்று வரைக்கும் எனக்கு ரொம்ப திக்கு திக்குன்னு இருந்துச்சு. கடந்த வருடம் Tirunelveli மாவட்டத்தையும் தென்னகத்தையும் புரட்டி போட்ட மழையின் மத்தியில் ஒரு ஓப்பன் ஏரில் வச்சு பண்ணுறோமே, ஒரு சிறு மழைத்துளி விழுந்தால் கூட எல்லாரும் என்ன டாக்டர் இப்படி யோசிக்காமல் பண்ணிட்டாருன்னு ஒரு அவப்பேருக்கு ஆளாகுமே நிறைய சூழ்நிலையில் இறைவனுடைய மிகப்பெரிய அருட்கொடையாலும் உங்கள் அனைவருடைய நல்லெண்ணத்தினாலும் இந்த இடம் ரம்மியமாக நமக்கு ஏற்ற உகந்த வெதரோட ஒரு சுகமாக ஒரு அனுபவமாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கு இந்த இடத்துடைய அதிபர் A1 Danny அவர்களுக்கு நன்றி. அவருடைய அறுசுவை உணவும் தயாராகி கொண்டிருக்கிறது. அவரையும் வருக வருக வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாமே சொல்லுவீங்க, இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, லைட் எஃபெக்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அனைத்துக்கும் காரணம் டிஜே கிங் சாம் என்று நம்ம கூடயே பயணித்து வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு இன்னிசை பாடல், ஒரு மனதை வருடக்கூடிய ஒரு தெய்வீக பாடலோடு இன்னைக்கு துவங்கியது நம்முடைய பிரேம கானங்கள் டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய குழுவினர், பிரேம கானங்கள் குழுவினரை அன்போடு வருக வருக வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் டெக்கரேஷன்ஸ் அனைத்தும் எங்களுக்கு அருமையாக செய்து கொடுத்து கொண்டிருக்கிற வையம் பகவதி அவர்களையும் அவர்கள் குழுவினரையும் அன்போடு வருக வருகன வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லை, நாங்கள் 2016 ஆரம்பிச்சதும் சரி, அதுக்கு முன்னால் நாங்கள் பண்ண வெவ்வேறு பல்வேறு நிகழ்ச்சிகளும் சரி, அருமையாக பதிவு செய்து இன்றைய தினம் திரும்பி பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஒரு இனிமையான அனுபவத்தையும் ஒரு பரவசத்தையும் ஏற்படுத்தி தருவதற்கு மிக முக்கிய காரணம் kathirtv. கதிர் டிவியோட அதிபர் s.muthamil எங்களுடைய அன்பு சகோதரர், எந்தவித பெரிய பிரதிபலனும் எதிர்பாராமல் ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு தோளோடு தோள் நின்று அருமையாக பதிவு செய்து அவருடைய பர்சனல் டைரக்டர்கள் டச் கொடுத்து அதை ஒரு மெமரபிளாக ஆக்கி தந்து கொண்டிருக்கிற கதிர் டிவியுடைய அதிபர் s.muthamil அவர்களை அன்போடு வருக வருகன்னு வரவேற்கிறேன். மற்றும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து ஃபோட்டோகிராஃபும் பதிவு செய்து அதை ஒரு வரலாற்று பட்டகமாக மாற்றி தரக்கூடிய யூனூஸ் ஃபோட்டோகிராஃபி யூனூஸ் அவர்களையும் அவருடைய குழுவினரையும் அன்போடு வருக வருக வரவேற்கிறேன். மற்றும் இந்த யூடியூப் சேனல் முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிற அரசியல் தெளிவோம் யூடியூப் சேனலுடைய அதிபர் வினோத் மற்றும் அவருடைய டீம் அவர்கள் அனைவரும் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாருமே இந்த ப்ரோக்ராம் முடிச்ச அப்புறம் லாஸ்ட் டைம் கூட நம்மளுடைய சார் புருஷோத்தமன் சார் சுசி அதிபர் கேட்டார், என்னங்க லைட்டில் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பேக்ரவுண்ட் எல்இடி பிரமாதம் இருந்துச்சு, யார் பண்ணி கொடுத்தா அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம சொன்னது வந்து எல்இடி welcome colour லேப்லேருந்து வந்திருக்கக்கூடிய தனபால் அண்ட் டீம் எங்கே இருக்காருன்னே தெரியாது, ஆனால் எப்போவுமே எங்கள் கூட இருப்பார். தனபால் அவர்களை வருக வருகன வரவேற்கிறேன். மற்றும் வந்திருக்கக்கூடிய media, print media, social media அனைவரையும் வரவேற்கிறேன். இதோ அன்பு சகோதரர் டாக்டர் முருகேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு முக்கிய நிகழ்வில் எங்களோடு அறிமுகமாகி இன்றைய தினம் நான் வந்து இது என்னுடைய பங்களிப்பாக இதை நான் செய்து தருகிறேன் என்று சொல்லி அஜித் என்ற ஃபோட்டோகிராஃபர் எங்களோடு வந்திருக்கிறார். அவர் வந்து ஃபுல்லாக இது என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும் சொல்லி வந்திருக்கு. அவருக்கு எங்களுடைய அன்பான வரவேற்பை தெரிவித்துக் கொள்ளும். வேற யாரையும் அஜித் அஜித் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தாங்கி இதை உயிரோட்டமாக கொண்டு செல்லக்கூடியது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டு யாரையும் விட்டு விடாமல் குழந்தைகள் முதற்கொண்டு குழந்தைகளுடைய வந்திருப்பவர்கள் அனைவரும் முதற்கொண்டு மிகச்சிறப்பாக செய்து வருகிற எங்கள் அன்பு சகோதரி, எங்கள் குடும்பத்தின் உறுப்பினர் விஜி மேடம், விஜி பூரன் சிங், முன்னாள் சூரியன் எஃப்எம்ல கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இன்றைக்கு எங்களோடு இணைந்து இருக்கக்கூடிய கவிதாயினி, மிக சிறப்பாக பொலிட்டிக்கல் அனலைசர், ஒரு மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி. இது எல்லாத்துக்கும் விஷயம் இருக்குது, சும்மா சொல்லலை. அவர்கள் விஜி, எங்கள் அன்பு சகோதரி விஜி பூரன் சிங் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆர்ட்ஸ் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கக்கூடிய அன்பான மனங்களுக்கு சொந்தக்காரன் உங்கள் அனைவரையும் அன்போடு வருகிறவர்கள். ஆர்ட்ஸ்லேருந்து சொல்லியிருக்கிறேன், ஆர்ட்ஸில் உள்ளவங்க கைத்தட்டாமல் இருந்தால் எப்படி? செயின்ட் ஆன்ஸ் ஹோம்லேருந்து வரக்கூடிய அருட் சகோதரிகள் மற்றும் எங்களுடைய அன்பான பிள்ளைகள் அனைவரையும் வரவேற்கிறோம். மற்றும் Tirunelveli யில் உள்ள விஷுவல் இம்பேக்ட் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கக்கூடிய அன்பான குழந்தைகள் மற்றும் அழைத்து வந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். புனித அன்னநாள் பள்ளி மற்றும் வந்து பல்வேறு விதமான ஹோம்லேருந்து வரக்கூடிய ஹோப் ஃபவுண்டேஷன் வந்திருக்கிற சுரேஷ் தம்பதியினர் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உறுதுணையாக இருந்து இன்றைய தினம் தங்களுடைய அலுவல்கள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைக்கி தாங்கள் மருத்துவர்கள் என்றும் பாராமல் இந்த தினம் வாலண்டியர்ஸாக மாறி இன்றைக்கி ஒவ்வொரு குழந்தைகளோடும் கூட இருந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பான மருத்துவர்கள், செவிலியர்கள், எங்களுடைய மேலாளர்கள் அனைவரையும், சார்லி டென்டல் உள்ள பணியாளர்கள் அனைவரையும், சார்லி ஃபவுண்டேஷன் டீம் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இதோ இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலாளர் எங்கள் அருமையான சகோதரர் தச்சை கணேசராஜா என்று நாங்கள் அழைக்கக்கூடியவர் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த Charli's Jingle and மிங்கிளுடைய 7வது ஆண்டு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், எங்களுடைய தோழர்கள், நண்பர்கள், சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.